இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று பெரிய வியாழக்கிழமை. இன்றைய நாள் அருமையான இனிமையான ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டவர் குருத்துவத்தையும் நற்கருணையும் நிறுவிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளில் அத்தனை குருக்களுக்காகவும் அருட்தந்தையர்களுக்காகவும் ஆயர்களுக்காகவும் ஜெபிக்க இறை மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றீர்கள். இன்று மறக்காமல் உங்களுடைய பங்கு தந்தையை பார்த்து அவருக்கு வாழ்த்து கூறுங்கள். திருநாள் நல் வாழ்த்துக்கள் கூறுங்கள். உங்களுடைய குருத்துவ பணிக்காக நான் ஜெபிக்கின்றேன் என்று அவரிடம் சொல்லுங்கள். தேவன் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்று நம் ஆண்டவர் தாழ்ச்சியோடு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி அந்த பாதங்களுக்கு அவர் முத்தம் செய்கின்றார். அந்த அளவிற்கு தாழ்ச்சியுள்ளவர்களாய் கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய நீங்கள் வாழ வேண்டும் என்றைய நாள் நமக்கு அறிவுறுத்துகிறது. பிரியமான சகோதர சொல்லே, ஒரு அற்புதமான உன்னதமான நாள் இந்த பெரிய வியாழக்கிழமை. ஆண்டவர் பாடுபடுவதற்கு முந்தின நாள் தன்னுடைய சீடர்களை அழைத்து அவர்களோடு, இதை என் நினைவாகச் செய்யுங்கள், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று சொன்ன ஒரு அற்புதமான ஆசீர்வதிக்கப்பட்ட நாள்தான் இந்த அருமையான நாள். இன்று திருப்பலிக்கு பிறகு நாம் அந்த கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் இரத்த வேர்வை சிந்தி ஆண்டவரோடு உம்மால் முடியுமானால் இந்த துன்ப கிண்ணத்தை என்னிடமிருந்து அகற்றிவிடும், ஆனால் உன்னுடைய சித்தமானால் அதையும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்று சிந்திக்கக்கூடிய அறிவுறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள்தான் இந்த பெரிய வியாழக்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்று இரண்டு காரியங்கள் நாம் மறக்காமல் செய்ய வேண்டும். யாரெல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் தெரிந்த அருட்தந்தையர்கள் இருக்கின்றார்களோ அவர்கள் யாராக இருப்பினும் குருத்துவத்தில் திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நபருக்கும் உங்களுக்கு பிடித்தமான தெரிந்த அறிந்த உதவி செய்த குருக்களுக்கு இன்று ஜெபிக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்த்து கூற வேண்டும். இரண்டாவது, இன்றைய நாளில் நடக்கக்கூடிய திருப்பலியிலே பங்கேற்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆராதனையிலும் அத்தனை பேரும் தவறாமல் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரியை பெற உங்களோடு இணைந்து நானும் இந்த நாளை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். இந்த நாளுடைய பேருபலன்கள் புண்ணிய பலன் அத்தனை உங்களுக்கு கிடைக்கும்படியாக உங்களோடு இணைந்து நானும் ஒப்பு கொடுக்கின்றேன், ஜெபிக்கின்றேன். இந்த நாளுடைய சிந்தனை, இயேசுவின் பாதங்களும் சடங்கு ஒரு அசாதாரணமான நிகழ்வு. தன் வாழ்வு முழுவதும் தாழ்ச்சியும் பிறரன்பையும் போதித்தவர் இயேசு. ஆனால் அவரோடு கூட இருந்த சீடர்களோ இந்த அடிப்படை செய்தியை கூட அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளவில்லை. யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். இயேசுவே தன்னை பாறை என்று அழைத்ததால் நான் தான் பெரியவர் என்று பேதுருவும், முதல் முதலில் இயேசுவால் அழைக்கப்பட்டதால் நான் தான் பெரியவர் என்று அந்திரேயாவும், இயேசுவுக்கு நெருக்கமாக இருப்பதால் நான் தான் பெரியவர் என்று யோவானும், பொருளாதாரம் தன் கையில் இருப்பதால் நான் தான் பெரியவன் என்று யூதாசும் சண்டையிட்டிருக்க வேண்டும். அவர்கள் இவ்வாறு சண்டையிடுவதை பார்த்த இயேசுவுக்கோ தர்ம சங்கடமான சூழ்நிலை. சீடர்களோடு இருக்கப் போவதோ இன்னும் சில நாட்கள் தான். அதற்குள்ளாக முக்கிய செய்தியாகிய தாழ்ச்சியும் பணிவையும் அவர்களது உள்ளத்தின் ஆழத்தில் என்றும் மறக்காத அளவிற்கு நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை இயேசு தேடிக்கொண்டிருந்தார். அதற்கான வாய்ப்பு கிடைத்தது ராவுணவின் போது. சீடர்கள் அனைவருமே இயேசுவை சுற்றி அமர்ந்திருக்கின்றனர். அந்த காலத்தில் சாலை போக்குவரத்திற்கு மக்கள் அதிகமாக பயன்படுத்தும் கழுதைகளும் குதிரைகளும் தான். எனவே அவற்றில் சாணம் சாலையில் அங்கும் இங்குமாக கிடப்பதில் வியப்பில்லை. அது மட்டுமல்லாமல் எருசலேமில் நடைபெற்ற பாஸ்கா விழாவுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் விலங்குகளின் மீது பயணம் செய்து வந்ததன் காரணமாக வழி முழுவதும் கழுதை மற்றும் குதிரை சாணங்கள் நிரம்பியிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. அந்த வழியாக பயணம் செய்யும் மனிதர்களும் அவற்றின் மீது நடப்பதன் காரணமாக தங்கள் கால்களை அழுக்குப்படுத்தி கொள்வதுண்டு. இவ்வாறு அழுக்காய் போன நாறிக்கொண்டிருக்கும் கால்களை கழுவது கழுவதற்கென்று யூதர்கள் அடிமைகளை வைத்திருந்தார்கள். ஆனால் ராவுணவில் பங்கேற்கும் சீடர்களின் அடிமையின் பணியை செய்ய யாரும் தயாராகவில்லை. எல்லோருமே யார் பெரியவர் என்று சண்டையிட்டுக் கொண்டிருந்தனர். எனவே கால்கள் அழுக்காய் போனதால் நாறிக்கொண்டிருந்தாலும் சீடர்கள் கண்டும் காணாமல் அமர்ந்திருந்தார்கள்.
அங்கு வரும் இயேசு சூழ்நிலையை உணர்கின்றார். தான் கற்றுத்தந்த பாடத்தை சீடரது உள்ளத்தை தைக்கும் வகையில் கற்றுத்தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்கின்றார். அடிமையின் வேலை செய்ய ஆரம்பிக்கின்றார். பாதங்களை கழுவுகிறார். சிறந்த தலைவனுக்குரிய தகுதி பணிவிடை பெறுவதில் அல்ல, மாறாக பணிவிடை புரிவதில் அடங்கியிருக்கின்றது என்ற செய்தி வாழ்ந்து காட்டுகிறார். தலைவர் என்பவர் அதிகாரம் செலுத்த வேண்டும், ஆணையிட வேண்டும் என்றெல்லாம் கற்பனை செய்து வைத்திருந்த பேதுருவுக்கு இயேசுவின் இச்செயல் பேரடியாக அமைந்தது. இயேசு தன் காலடிகளை கழுவ அனுமதிக்க போவதில்லை என்று வாதாடுகிறார். இன்றைய சூழலில் நமது சமுதாயம் நாறி கிடக்கின்றது என்பதை நாம் அறியாத ஒன்றல்ல. பிரிவினைகள், ஜாதியம், தீவிரவாதம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நாற்றத்திற்கு பின்னால் ஒளிந்து கிடப்பது யார் பெரியவர் என்ற ஆணவமும் அகந்தையும் தான். பிறரை விட நான் ஒரு படி மேல் என்று நிரூபிக்க துடிக்கின்றோம். அதற்காக எந்த தீமையையும் செய்ய தயாராக இருக்கின்றோம். இப்படிப்பட்ட நிலை நிலவுகின்ற வரை நிச்சயமாக நமது சமூகம் சீடர்களின் கால்களைப் போல நாறிக்கொண்டுதான் இருக்கப் போகின்றது. இதற்கு மாறாக இயேசுவைப் போல எப்பொழுதும் தாழ்ச்சியோடு பிறர் பணி செய்ய முன் வருகின்றோமோ அப்பொழுது மட்டுமே சமூக தீமைகளின் காரணமாக நாற்றம் எடுக்கும் இச்சமூகத்தின் சுத்தம் செய்யும் மனிதர்களாக நாம் மாற ஆரம்பிக்கின்றோம். குருத்துவம் என்பது இதுதான். பணிவிடை புரிவது பலருடைய மீட்புக்கு விலையாக தம் உயிரையும் அளிக்க முன்வந்த தலைமை குருவாம் இயேசுவை பின்பற்றி வாழ்வதுதானே உண்மையான குருத்துவம். இயேசுவின் பலியை இயேசுவின் பிரதிநிதியாக இருந்து செய்வதுதானே குருத்துவம். எனவேதான் புனித பிரான்சிஸ் ஆஃப் அசிசி, நான் ஒரு குருவையும் வானதூதரையும் கண்டால் நான் முதலில் குருவைத்தான் வணங்குவேன். காரணம், வானதூதர் கிறிஸ்துவின் பணியாளன் தான், ஆனால் குருவானவரோ கிறிஸ்துவை பிரசன்னப்படுத்துபவர் என்கின்றார். விவேகானந்தர் சிறுவயதில் நரேந்திரன் என்று அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே துறவரம் போன ஆசைப்பட்டார். தம் தாயிடம் சென்று தன் விருப்பத்தை வெளியிட்டார். உடனே தாய் அவரிடம் அடுப்பறையில் இருக்கும் காய்கறி வெட்டும் கத்தியை கொண்டு வரச் சொன்னார்.
நரேந்திரன் கொண்டு வந்தார். அதை பெற்றுக்கொண்ட அவரது அன்னை, கொஞ்ச நாள் போகட்டும், பின்பு நீ துறவரம் போகலாம் என்று அனுப்பினார். மீண்டும் ஒரு முறை தன் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் போது மேற்சொன்ன அதே நிகழ்வு மீண்டும் நடந்தது. இவ்வாறு எப்பொழுதெல்லாம் நரேந்திரன் தன் துறவர ஆசையை வெளிப்படுத்தினாரோ அப்போதெல்லாம் தாய் கத்தியை கொண்டு வர சொல்வதும் அதே பதிலை சொல்வதும் வாடிக்கையாகிவிட்டது. ஒரு நாள் கத்தியை வாங்கி கொண்டு அன்னை, நீ துறவரம் போகலாம் என்று அனுமதி அளித்தாராம். நரேந்திரன் தன் தாய் செயலுக்காக விளக்கம் கேட்டபோது, முன்பெல்லாம் நீ கத்தியை என்னிடம் கொடுக்கும் போது பாதுகாப்பான பகுதியை நீ பிடித்து கொண்டு கூர்மையான பகுதியை என்னிடம் கொடுப்பாய். அதாவது பாதுகாப்பு எனக்கு, ஆபத்து உனக்கு என்ற சிந்தனையின் வெளிப்பாடு இது. இது துறவரம் மேற்கொள்பவர்களுக்கு அழகல்ல. காரணம், இது சுயநலத்தின் வெளிப்பாடு. ஆனால் கடந்த சில முறை கூர்மையுள்ளவை நீ பிடித்து கொண்டு பாதுகாப்பு பகுதியை என்னிடம் கொடுத்தாய். பாதுகாப்பு உனக்கு, ஆபத்து எனக்கு என்ற சிந்தனையின் வெளிப்பாடு இது. அதாவது எனக்கு ஆபத்து நேரிட்டாலும் பிறரை பாதுகாப்பேன் என்ற பிறரன்பு சிந்தனையின் வெளிப்பாடு இது. இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்கள்தான் துறவரம் மேற்கொள்ள வேண்டும். நீ அதற்கான பக்குவம் பெற்றுவிட்டாய் என்று கூறினாராம். குருத்துவ மட்டில் எனது மதிப்பு மரியாதையும் என்ன? பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய காலகட்டத்தில் குருத்துவத்தையும் குருக்களையும் நாம் என்ன மனநிலையோடு பார்க்கின்றோம்? முன்னொரு காலத்தில் குருக்களுக்குரிய மரியாதை இப்போது இருக்கின்றதா? நாம் அவர்களை ஒரு குருவாக பாவிக்கின்றோமா, அல்லது மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூஜாரியை போல பார்க்கின்றோமா? திருப்பலி ஒப்பு கொடுக்க வேண்டும், திருவரு சாதனங்களை அவர் நிறைவேற்றுவராக மட்டும் நாம் பார்க்கின்றோமா? அதையும் தாண்டி குருவானவர் மக்களோடு மக்களாக இணைந்து மக்களுக்காக தன்னை கரைத்து கொண்டு தன்னுடைய சுகபோக வாழ்க்கையையும் சுகபோக பொருளாதாரத்தையும் அத்தனையும் மறந்துவிட்டு மக்களுக்காக தன்னுடைய முழு வாழ்வை அர்ப்பணிக்கக்கூடிய குருவாக அவரை பார்க்கின்றோமா? மக்கள் அங்கி குருவானவர் அங்கி போட்டுக் கொண்டிருந்தாலும் ஒரு சில நபர்கள் எதுக்கு அங்கேயே போட்டுட்டு இருக்கீங்க, கழட்டி வச்சுட்டு வர சாப்பாட்டுக்கு என்று கேட்கிறார்கள். ஒரு சில நபர்கள் ஏன் அங்கேயே கலட்டுகின்றீர்கள், நீங்கள் அங்கேயோடு இருந்தால் தானே எங்களுக்கு குருவானவர் என்று தெரியும் என்று சொல்கின்றார்கள். மக்கள் குருவானவர்களை விமர்சிப்பதிலேயே அதிக கவனம் செலுத்துகிறார்கள். அவர்களை பாராட்டவும் அவருடைய உணர்வுகளையும் அவருடைய தனிமையையும் அவருடைய அர்ப்பணத்தையும் அவருடைய அந்த தியாகத்தையும் அவருடைய அந்த சேவையையும் பாராட்டுபவர்கள் மிக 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 குறைவாக இருக்கின்றார்கள் பங்கு தலங்களில். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்று பிரான்சிஸ் ஆஃப் அசிசி கூறுவது போல குருவானவருக்கு நான் முதல் மரியாதை கொடுப்பேன், அதற்கு பிறகுதான் சம்மனசு கூட மதிப்பு கொடுப்பேன் என்று கூறினாரே. நினைத்து பார்ப்போம். திருமண வீடுகளில் அல்லது மற்ற நிகழ்ச்சிகள் குருவானவரை அழைக்கின்றார்கள். ஆனால் திருமணம் முடிந்த பிறகு சாப்பிடுங்க ஃபாதர் என்று சொல்வதற்கோ அல்லது அவருக்காக ஒரு இடத்தை தயார் செய்ய வேண்டும் என்ற நினைப்பு கூட அழைத்தவர்களுக்கு இல்லை. மற்றவர்களைப் போல ஏன் குருவானவர் மனுஷன் தானே, குருவானவரும் பெரியவரா என்ற நிலையில் அவரையும் அந்த மக்கள் பந்தியில கியூல நிற்க வச்சு அதுக்கு பிறகு சாப்பாடு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு அவ்வளவு நிலையை எத்தனையோ திருமண காரியங்களில் பார்த்திருக்கின்றேன், கண்டிருக்கின்றேன், அனுபவித்திருக்கின்றேன். அதுவும் சாப்பிடுகின்ற ஒருவருக்கு பின்னால் சேருக்காக காத்திருப்பது என்பது மகா அவமானம். ஆனால் அந்த நிலைக்கு கூட குருவானவர் தள்ளப்படுகிறார் என்று விசேஷம் முடியும் வரையில் தான் குருவானவருக்கு மதிப்பு. அதற்கு பிறகு அவர் சாப்பிட்டாரா போனாரா அல்லது அவருக்குரிய டிராவல் அலவன்ஸ் ஏதாவது கொடுத்தோமா, யாரும் எதையும் அதை சிந்திப்பதே இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித பிரான்சிஸ் அசிசி எங்கே? இன்றைய நாளில் நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் எங்கே? ஆகையால் முதல் மரியாதை பரிசேயர்களைப் போல முதல் மரியாதை பெற வேண்டும் என்பதற்காக அல்ல, கொஞ்சமாவது குருவானவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சமமானவர். அவர் உண்மையுள்ளவர், நேர்மையுள்ளவர், கற்புள்ளவர், கண்ணியம் தவறாதவர், நமக்காக செபிக்கக்கூடிய நபர், நமக்காக அந்த இறைவனையே இறைவனுக்கும் நமக்கும் பாலமாய் இருப்பவர். அவருடைய தியாகத்தால், அவருடைய அர்ப்பணத்தால், அவருடைய வாழ்வையும் அவருடைய நேரத்தையும் அவருடைய உழைப்பையும் நமக்காக செலவழிக்கின்றார் என்ற உணர்வு நம் மத்தியில் வர வேண்டும். அதற்காக நம் பங்கில அல்லது மற்ற இடங்கள்ல யாரெல்லாம் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்களுக்காக இந்த நாளில் விசேஷமாக செபிப்போம். அவர்களெல்லாம் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும், நல்ல குணத்தோடு இருக்கணும். அவங்க ஒருபோதும் தனிமையை உணரக்கூடாது. அவங்க ஒருபோதும் பணிபுரிகின்ற இடத்துல வெறுப்போ தேவையற்ற விமர்சனங்களோ அவர்களை பணி செய்ய விடாமல் தடுக்கக்கூடாது. அவர்கள் நல்லவர்களாகவும் மக்களை சார்ந்தவர்களாகவும் அந்த மக்கள் பணி தன்னை கரைத்துக்கொள்ள நபர்களாகவும் இருக்க வேண்டும். அதற்காக தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமீன். அத்தனை குருக்களுக்கும் என் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள்.